வணக்கம் நண்பர்களே. இந்த சவத்தை அடக்கம் பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு கண்டிப்பாக எனக்கே இதுக்கு முன்னாடி தெரியலங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்களை கூப்பிட்டு நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். இந்த சவத்தை அடக்கம் பண்ணுற வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்களா அவங்கள, அதுவும் அவங்க ஒரு பெண்மணி. அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் நாமளும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம் பண்ணுவோமான்னு அவ்வளோ குழப்பத்தை நம்ம மனசில் ஏற்படுத்துது. அவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒற்றை பெண்மணியாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் முன்னாடிலாம் விட்டுருங்க, இந்த கொரோனா காலகட்டத்தில் அவ்வளோ பிணங்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் அடக்கம் பண்ணணும், ஒரு தனி பெண்ணாக இருந்து அடக்கம் பண்ணணும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கு யோசிச்சு பாருங்க. அவங்களோட அனுபவத்தை நம்மகிட்ட அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ஒன்று ஒன்றுத்தையும் கேட்க கேட்க என்னடா இந்த உலகத்தில் நமக்கு தெரியாத இவ்வளோ விஷயங்கள் இருந்துட்டு இருக்கா அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அது உங்களுக்கும் ஏற்படும்னு நினைக்கிறேன். இந்த இன்டர்வியூவை ஃபுல்லாக பாருங்கள். இன்டர்வியூலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகும். ச்சே, இந்த ஹியூமன் லைஃப் அவ்வளோதால, எதுக்கு நடுவில் அவன் மேலே கோவப்படுறது, அழுக்கார போட்டு தெளிச்சுக்கிட்டு இருக்கிறது, எவனா பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கிறது, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறது, எதுக்கு இதெல்லாம், மற்றவனுக்கு பிரயோஜனமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கே தோணும். இன்டர்வியூக்குள்ளே போகலாம்.
பேய்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? பார்த்துருக்கீங்களா?
அந்த போலீஸெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டாங்க. தனியாக பின்னாடி நான் வந்தேன். ஏன் அந்த பேயா இருக்குது வந்து கொஞ்ச நேரம் தூக்கம் வராமல் இருந்தது. அப்புறம் நல்லா தூங்கிட்டேன். நான் இன்னைக்கு காலைல ஒரு போலீஸ் கூட போனேன். சாயந்தரம் பாடி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு போலீஸ் இட்டு வந்துட்டாங்க. அவங்கள மாதிரி மனசு யாருக்குமே கிடையாது.
இந்த கொரோனா காலத்துல பொணங்களோட வரத்து எப்படி இருந்தது?
பொணங்களை வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. ஃபுல் பாடி நிறைய அன்னோன் இருந்தது. ஏன்னா இந்த கொரோனா பாடி வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு அங்கங்கே வெளியில் நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து ஒரு 500 பாடிக்கிட்ட ஒரே மாதத்துக்குள்ளே 500 எல்லா ஸ்டேஷன்லேருந்து எல்லாம் இந்த டக்கு டக்கு டக்குன்னு எல்லா இடத்துலையுமே எடுத்தாச்சு. இந்த எடுக்கிறதுக்கு வண்டி கிடைக்காது. வண்டி கிடைக்காம ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொரோனா பாடி ஒரு பக்கம் வண்டியில் போகணும், அது கவர்மெண்ட் வண்டியில் தான் போகணும். நேரில் நான் பார்த்துருக்குறேன். எப்படின்னா வந்து எழுந்திருக்கும் அந்த இதில் நரம்புலாம் எரிஞ்சு அப்படியே எழுந்திருக்கும். ஆனால் அதை அடித்து படுக்க வச்சுருவாங்க. கொரோனா பாடி அடக்கம் பண்ணணும்னா கொஞ்சம் ஆழமாக நோண்டணும். 18 அடி நோண்டணும். நோண்டி தான் அடக்கம் பண்ணணும். கொரோனா பாடியை அதிகமாக இந்த வாட்டி எரித்தோம். ஏன்னா புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக எரிச்சது தான் இந்த வாட்டி. இந்த வாட்டி மட்டும் எப்படியோ நாங்களே வந்துட்டு கொரோனா பாடியை நான் மட்டுமே ஒரு 20 பாடிக்கிட்டே எரிச்சது இருக்குது. இந்த கொரோனா பாடி அடக்கம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுடுகாடே கிடைக்காது. எங்கே தூக்கிட்டு போகிறது என்ன பண்ணுறது ஒரே குழம்பி போய் உட்காந்துடலாம். என்னடா சுடுகாடு கிடைக்கலையே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஏன் இதை எடுத்தோன்னு கூட தோணும். அப்புறமேட்டு நினைப்பேன், அங்கே போடு சுடுகாட்டுக்கு, அப்புறமே அங்கே போ இங்கே போ இங்கே போ அங்கே போன்னு தேடி தேடி கிருஷ்ணாப்பட்டில் ஒரு வாட்டி கேட்டால், அக்கா ரொம்பிடுச்சுக்கா, இல்லைக்கா இன்றைக்கி 24 கேஸ் வருதுக்கா, 20 கேஸ் வருதுக்கான்றுவாங்க.
இப்போ சுடுகாட்டுல மண்டை ஓடை எடுக்கிறதுக்காக ஒரு சிலர் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
MaayaM Studios நேயர்களுக்கு வணக்கம். இது களம் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சிக்கு சடலங்களை அடக்கம் செய்யக்கூடிய ரோஜாங்கிற பெண்மணி இங்கே வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கு.
இப்போது 14.5 வயசுல இருந்து சுடுகாட்டில் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போது சடலங்களை இப்போ அடக்கம் பண்ணுற இந்த மாதிரியான வேலையை செய்யணும்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு?
அது எப்படின்னா வந்துட்டு அதான் ஒரு வாட்டி வந்து நாயெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது இந்த பாடி. இது வந்து பாடின்னு ஆனால் எனக்கு தெரியாது. நாயெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ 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 பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் போலீஸ்க்கெல்லாம் காவல்துறைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி விட்டேன். அந்த வயசில் தெரியாமல் ஏம்மா இங்கே வந்தீங்கன்னு, சும்மா வந்தோம் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து அனாதை பிணம்மா, இது எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை சொல்லும் போது நான் என்ன சொல்ல, இது ஏன் யாரும் எடுக்கிறதுக்கு இல்லை, நம்ம எடுத்து நல்லடக்கம் பண்ணலாம். நான் அன்றைக்கி யோசனை பண்ணேன். யோசனை பண்ணல அன்னையிலேருந்து இது வரலையும் நான் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன்.
14.5 வயசுலேருந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இது உங்கள் சொந்தக்காரங்க, உறவினர்கள் இந்த மாதிரியான ஆட்கள் யாருமே வந்து உங்களை இந்த வேலை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தது இல்லையா?
எங்கள் வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப நாள் தெரியாது எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அப்பாவுக்கு யாருக்குமே தெரியாது. அப்புறமேட்டு ஒரு 20 வயசுக்கு தான் எங்கள் அப்பாவுக்கு நானாக சொன்னேன். சும்மா போகும்போதெல்லாம் சொல்லுவேன், எப்பா ஒரு அனாதை பொண்ணை எடுத்தேன். அவர் நம்பலை எங்கள் அப்பா, சும்மா சொல்லுது ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் காமிச்சோன்னே எங்கள் அப்பா நம்பினார். வேணாம்மா இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நல்லதில்லை நம்மளுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானே சொன்னேன், இல்லைப்பா இருக்கட்டும் நம்ம செய்யலாம், யாருமே இல்லைல்ல, எனக்கும் எங்கள் அம்மா இல்லை, அவங்களுக்கு எந்த சூழ்நிலையில பிரிஞ்சு வந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால் நான் வந்து இதை வந்து செஞ்சேன்.
இப்போது செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க ஒரு டெட் பாடிக்கு. அந்த டெட் பாடி திடீர்னு எழுந்து உயிரோட உட்கார்ந்துருக்கா?
அப்படி இது வரையும் உட்காந்ததில்லை, அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி எந்த சம்பவமும் இந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை.
இப்போது ஒரு பணம் எரியுது, அது எரியும் போது திடீர்னு எழுந்து உட்காருதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா நேரில்?
நேரில் நான் பார்த்துருக்குறேன். எப்படின்னா வந்து எழுந்திரிக்கும், அந்த இதில் நரம்புலாம் எரிஞ்சு அப்படியே எழுந்திருக்கும். ஆனால் அதை அடித்து படுக்க வச்சுருவாங்க, கொம்பு வச்சு அடிப்பாங்க. அங்கே வந்து வெட்டியான்கள் நிற்பாங்க, 2-3 வெட்டியானுங்க நிற்பாங்க. போட்டு 2 பேரும் போட்டு அடித்து சர்க்கரையை கொட்டி அடிப்பாங்க. அடித்தா அது அப்படியே அமுங்கிடும். அந்த எலும்புக்கு எலும்பு அடித்தா நொறுங்கிடும் அந்த எலும்பு. அந்த முட்டி இந்த இதெல்லாம் எது எது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த அந்த உயிர்கள் இருக்கும். இறந்தா கூட அந்த உயிர்கள் எரியும் போது அந்த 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 இதெல்லாம் இருக்கும். இருக்கும் போது தான் எந்திரிக்கிறது. எந்திரிக்கும் போது அது வந்து அடித்தா அந்த அந்த முட்டி விட்டுரும். விட்டுட்டோன்னே அது அப்படியே லெவலாகிடும்.
அப்புறம் நல்லா எரிஞ்சோடனே சாம்பலாயிடும்.
இந்த கொரோனா காலத்துல பொணங்களோட வரத்து எப்படி இருந்தது?
பொணங்களில் வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. ஃபுல் பாடி நிறைய அன்னோன் இருந்தது. ஏன்னா இந்த கொரோனா பாடி வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு அங்கங்கே வெளியில் நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து ஒரு 500 பாடிக்கிட்ட ஒரே மாதத்துக்குள்ளே 500 எல்லா ஸ்டேஷன்லேருந்து எல்லாம் இந்த டக்கு டக்கு டக்குன்னு எல்லா இடத்துலையுமே எடுத்தாச்சு. இந்த எடுக்கிறதுக்கு வண்டி கிடைக்காது. வண்டி கிடைக்காம ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொரோனா பாடி ஒரு பக்கம் வண்டியில் போகணும், அது கவர்மெண்ட் வண்டியில் தான் போகணும். இந்த ஆர்டினரி இந்த அன்னோன் பாடி வந்துட்டு எதனா ஒரு வண்டி, அதுவும் கவர்மெண்ட் வண்டியில் தான் போகணும். கவர்மெண்ட் வண்டி கிடைக்காத பட்சத்தில் நம்ம தனியார் வண்டி புக் பண்ணணும். தனியார் வண்டி புக் பண்ணி அதை கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு அது சுடுகாட்டில் இடமே இல்லை. நாளைக்கு பாடி எடுக்கிறோன்னா இன்றைக்கி புக்கிங் பண்ணி வைக்கணும். சுடுகாட்டில் இடம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு சுடுகாடாக கெஞ்சி கிஞ்சி மூலக்கொத்தம் சுடுகாட்டில் இடம் இல்லை, கிருஷ்ணாப்பட்ட சுடுகாட்டில் இடம் இல்லை. கேட்டால் அன்னொன்று அந்த கொரோனா பாடி வந்து புதைக்கிறதுனால எரிக்கிறதுனால இங்கே இடமே இல்லை. அவங்க மேலேயும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ப்ராப்ளத்தில் தான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஏம்மா இடம் இல்லைம்மா, இடம் இல்லைம்மா, வேறு சுடுகாடு பார்த்துக்கம்மா, கோச்சிக்காதீங்கம்மா. ஆனால் ரெகுலராக பண்ணுறவங்க மூலக்கொத்தன் சுடுகாட்லேயும் ரெகுலராக பண்ணுவாங்க, கிருஷ்ணாபுரம் சுடுகாட்லேயும் ரெகுலராக பண்ணுவாங்க, மயிலாப்பூர், கண்ணம்மாப்பேட்டை எல்லாமே ரெகுலராக பண்ணுற இடம் தான் அதெல்லாம். இந்த கொரோனா காலத்தில் இந்த எரிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் புதைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ரொம்ப திக்குமுக்கு ஆடியாச்சு இந்த கொரோனா வந்து.
இப்போ இந்த கொரோனானால ரொம்ப பிரச்சனையை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ எப்படி அந்த மாதிரியான சடலத்தெல்லாம் எப்படி நீங்க அடக்கம் பண்ணீங்க?
அடக்கம் எப்படி பண்ணோன்னா அதை எப்படி இது எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு கட்டி, என்ன அந்த கொரோனா பாடி அடக்கம் பண்ணணுன்னா கொஞ்சம் ஆழமாக நோண்டணும், 18 அடி நோண்டணும், நோண்டி தான் அடக்கம் பண்ணணும். கொரோனா பாடியை அதிகமாக இந்த வாட்டி எரித்தோம். ஏன்னா புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக எரித்தது தான் இந்த வாட்டி. இந்த வாட்டி மட்டும் எப்படியோ நாங்களே வந்துட்டு கொரோனா பாடியை நான் மட்டுமே ஒரு 20 பாடிக்கிட்டே எரித்தது.
பேய்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? பார்த்துருக்கீங்களா?
பேயெல்லாம் இது வரையும் நான் பார்த்ததே இல்லை. பேய் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இதுவரையும் பேயை நைட்டு 9 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறோம். ஒரே ஒரு லேடி தான் போகிறேன். எல்லாம் இருக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க தான். நான் ஒரே ஒரு லேடி தான் போகிறேன். இது வரையிலும் ஒரு பேயை கூட பார்த்ததில்ல. போன வருஷத்துக்கு போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி 2019 போன வருஷத்துக்கு போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு 9:30 11 10:45 சுடுகாட்டில் இருக்கிறேன். ஏன்னா காலையில் கிறிஸ்மஸ்ஸு, அடுத்து அப்படியே லீவ் வந்துடும். 1ஆம் தேதி வரையிலும் லீவ் வரும். புது வருஷம் பிறகு இங்கிலீஷ் வருஷம் பிறக்குதுன்ட்டு லீவ் வரும்ன்ட்டு அந்த பாடி எடுக்கணுன்ட்டு எடுத்தாச்சு. டைம் ஆகிடுச்சு, வண்டி இல்லை. அடுத்து வந்து பாடி உள்ளே கட்டல, ஜிஹெச் பாடி ஜிஹெச்சில் 4 பாடி, 4 ஸ்டேஷனு, மெரினா இந்த பக்கம் 2, நம்ம ராயப்பேட்டை இன்னும் ஒரு 2 ஸ்டேஷன், 4 பாடி, ஆளுக்கு ஒரு ஒரு பாடி, ஒரு ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஒரு பாடி, 4 பாடியை புதைக்கிறதுக்கு இத்தனை மணிக்கு சுடுகாட்டு உள்ளே நிறையா ரெண்டு போலீஸ் வரமாட்டேன்ட்டாங்க.
அம்மா நீங்கள் போயிட்டு வந்துருங்கம்மா, கோச்சிக்காதீங்கம்மா அப்படின்ட்டாங்க. நான் இன்னொரு போலீஸ், லைட்டு வெளிச்சம் இல்லை, வண்டி ஆன் பண்ணி வச்சுட்டு வண்டியோட வெளிச்சம், ஆம்புலன்ஸு வண்டி ரெண்டு கண்ணாடி இருக்கும், அது என்னோடய வண்டி இன்னொரு போலீஸோட வண்டியோட வெளிச்சத்தில் வச்சு அந்த இது பண்ணோம். போஸ்ட் அதை புதைக்கிறதுக்கு சுடுகாட்டில் இருந்தோம். நைட்டு 10:45. ஏன்னா அப்போ புதைச்சாகணும். ஏன்னா ஆறாம் கையெழுத்து வாங்கிட்டா நம்ம வைக்க முடியாது, பாடியை உள்ளே வைக்கக்கூடாது. ஆறாம் கையெழுத்து வாங்கி ரிலீஸுன்னு பாடி ரிலீஸ்னால் அதை எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக புதைச்சி தான் ஆகணும். அது மறுபடி நம்ம திருப்பி வைக்கணும்னா திருப்பி லெட்ரு கொடுத்து திருப்பி புதுசாக வைக்கிற மாதிரி வைக்கணும். அதுக்காக அதை எடுத்துகிட்டு போய் அப்போ போய் புதைச்சோம். அது மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. எல்லாம் அந்த போலீஸெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டாங்க. தனியாக பின்னாடி நான் வந்தேன். ஏன் அந்த பேயாக இருக்குது வந்து கொஞ்ச நேரம் தூக்கம் வராமல் இருந்தது. அப்புறம் நல்லா தூங்கிட்டேன்.
இப்போ ஒரு சடலத்தை அடக்கம் பண்ணிட்டு தூங்கக்கூட முடியாம கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் கிடையாதும்மா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும் போது அப்படி இருந்தது. முதல் முதல்ல எடுத்துட்டு கொஞ்ச நாள் வரலையும் எப்படின்னா ஒரு அந்த பழக்கம் வர வரலையும் கொஞ்சம் எப்படின்னா பயமாக இருக்கும். அந்த உள்ளே போயிட்டு எடுக்கிறது, அந்த கட்டி இருக்கிற எங்கள் சின்ன பொண்ணுலாம் வந்துட்டு யாருன்னா இறந்துட்டா கூட நான் கிட்டக்கே நிற்க மாட்டேன், வீட்டுக்குள்ளே போக மாட்டேன், வெளியில தான் நிற்பேன். அப்படிப்பட்ட ஆள் இன்றைக்கி வந்து இது மாதிரி சாவு கிடங்கு உள்ளே போயிட்டு அந்த பாடி எடுத்துக்கிட்டு என் கையால் தூக்கிட்டு போயிட்டு அடக்கம் பண்ணுறது இது என்னாலே பெரிய சந்தோஷமாக இருக்குது. எப்படி நான் பண்ணுறேன்னே எனக்கே தெரியல.
இந்த மாதிரி பயந்த சுபாவமான ஆளு நீங்க அப்படின்னு சொல்றீங்க. எப்படி இந்த தைரியம் வந்தது? எதனால, எது உங்களை இந்த மாதிரி இந்த வேலையை செய்யறதுக்கு எது உந்துதலா இருந்தது உங்களுக்கு?
யாருமே வந்து அனாதையாக வர்றதில்லை. அது மாதிரி வந்துட்டு அனாதைன்ட்டு ஒரு மனுஷனே உலகத்தில் கிடையாது. அனாதை அப்பா அம்மா இல்லை ஒரு அனாதைன்றது வந்து நம்ம உலகத்து வேர்ல்டுலக்கா இல்லை யாருமே இல்லை. அது மாதிரி இவர் ஏன் அனாதையாக போகணும், ரோஜாவோட சொந்தக்காரங்களாக போகட்டுன்ட்டு தான் அப்படி தான் நான் செய்கிறது. ஏன்னா யாரும் அனாதை இல்லை. எனக்கு எங்கள் அம்மா இல்லாமல் நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறேன். எல்லாமே இருந்து அப்பா இருக்கிறாரு. அப்பா வந்து எப்படின்னா நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு செகண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுனால நம்ம பேச்சு கேட்கறதுக்கு வாய்ப்பு வராது. அதனால் நான் அந்த வயசுலேருந்தே ஒரு மனசுக்குள்ளே ஆழமான ஒரு எங்கள் அம்மா இறந்ததும் அந்த மனசுக்குள்ளே ரொம்ப கோபம், ஒரு மனசுக்குள்ளே ஒரு கல் மனசு மாதிரி நான் வச்சுருந்தேன். எப்படின்னா நம்மளுக்கு என்னடா அது நம்ம அம்மா இல்லை, அப்பா செகண்ட் ஒய்ஃப் இருக்கிறாரே அப்படின்னு அந்த மனசுக்குள்ளேயே ஒரு ரொம்ப கோவத்தில் இருந்தேன் நான். அந்த வைராக்கியத்தில் ஏன் நம்ம ஒரு அனாதை, நம்ம ஏன் அனாதை, நம்மளே ஒரு அனாதையாக இருக்கிறோம், அதுக்காக சரி நம்ம ஏன் அனாதையாக மற்றவங்கள விடணும், அவங்களுக்கு நான் சொந்தக்காரங்களாக இருக்கிறேன்ட்டு நான் அம்மாவாக இருக்கலாம், இல்லை பொண்ணாக இருக்கலாம், இல்லை பேத்தியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை நினச்சி தான் நான் செய்கிறேன் நான்.
இப்போ சுடுகாட்டுல மண்டை ஓடை எடுக்கிறதுக்காக ஒரு சிலர் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
அது உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது. நான் போகிறதுன்னா இந்த வேலை செய்வேன், அதோட முடிஞ்சிச்சு, நான் வந்துடுவேன் நான். அடுத்தது அவங்க அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட நல்லா பேசுவாங்க. எல்லா சுடுகாட்லேயும் அம்மா ரோஜா அம்மா ரோஜா அம்மா வந்துட்டாங்க, ரோஜா அம்மா வந்துட்டாங்க அப்படி தான் எல்லாம் பாசமாக பேசுவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் மண்டை ஓடு எடுக்கிறாங்களா எடுக்கலையா அது எனக்கு தெரியாது.
இந்த வேலைக்கு நேரம் காலம்னு ஏதாவது இருக்கா? இல்லை அப்படி இல்லைன்னா இந்த நேரத்துல தான் இதை வந்து அடக்கம் பண்ணணும், அப்படி இந்த மாதிரி ஷிஃப்ட் பேஸில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எப்போ வேணால் அடக்கம் பண்ணுறது, எப்போ வேணால் எடுத்து தூக்குறது, எப்போ வேணால் முடிக்கிறது கதையை. எப்படின்னா எந்த சமயத்தில் போலீஸ் கரெக்டாக 10:30 மணிக்கு வருவாங்க. அங்கே போயிட்டு அந்த சாயந்தரத்துக்குள்ளே அந்த டைமிங்கில் எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் அடக்கம் பண்ணிடுறது.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை சடலம் இது மாதிரி அடக்கம் பண்ணியிருக்கீங்க?
ஃபஸ்ட்லாம் வந்து 10 வரலையும் அடக்கம் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாம் கம்மியாகிடுச்சு. இப்போ 2, 3, 1 இப்படி தான் வருது.
இப்போ ஒரு சடலத்தை அடக்கம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க?
ஒரு சடலத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு நேரம் டைம்லாம் தெரியாது. அங்கங்கே எப்பப்போ டாக்டர் இருக்கணும், மார்ச்சரில் வந்து டாக்டர் மெயின் இருக்கணும், ஆர்எம் கையெழுத்து வாங்குறதுக்கு இருக்கணும், வண்டி வரணும், கவர்மெண்ட் வண்டி வரணும். அதெல்லாம் எப்பப்போ வருதோ சீக்கிரமாக வரலாம். போனவுடனே டாக்டர் கடகடன்னு பண்ணி கொடுக்கலாம். ஒரு எப்படி பார்த்தாலும் முடியும்னா 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடலாம். ஜாஸ்தி 5 மணி நேரம் கூட ஆகும். அதெல்லாம் சொல்ல முடியாது, டைமிங் சொல்ல முடியாது இந்த வேலையில்.
இப்போது ஒரு நாளைக்கு இப்போ 1க்கு மேற்பட்ட பிணங்களை நீங்கள் அடக்கம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ எவ்வளோ ஒரு நாள் முழுக்க எடுத்துப்பீங்களா? அப்படி இல்லை இவ்வளோ நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு ஏதாவது கணக்கு?
ஆமாம், ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டியது வரும். இன்றைக்கி காலையில் போனேன். இன்றைக்கி காலைல போய்ட்டு மணி ஒரு 4 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
முதல் தடவை நீங்கள் சடலத்தை அடக்கம் பண்ணும்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
மனநிலை எப்படி இருந்ததுன்னா வந்துட்டு என்னடா இது, நம்ம இங்கே வந்துட்டோம், நம்மளுக்கு எதனா ஒன்றுனா யார் பார்ப்பாங்க, நமக்கு அம்மா இல்லையே, நம்மளே ஒரு அனாதையாக இருக்கிறோமே அப்படின்னு ஒரு நாள் 2 நாள் ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணும்போது அப்போ போலீஸ் சொன்னாங்க, ரவி சார் இருந்தாங்க அப்போ. அவர் சொன்னார், நீ எதுவும் கவலைப்படாத ரோஜாம்மா, உன் நல்ல மனசுக்கு நல்ல மாதிரி இருப்ப, நீ வருத்தப்படாத, நீ ஏன் ஃபீல் பண்ணுற? அப்புறமே நினச்சேன், நம்ம ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யணும், நம்ம வேணாம், நம்ம எதுக்கு நம்ம காசை போட்டு நம்ம செஞ்சிட்ருக்கணும், வேணாம் விட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறமேட்டு இன்னும் 2 நாள் கழிச்சு நல்லா யோசனை பண்ண உட்காந்து, நம்ம வந்து இனிமேல் என்னத்தை சாதிக்க போகிறோம், சொத்து சுகம் இதெல்லாம் இருந்து என்ன பண்ண போகிறது, நிறையா சம்பாதிச்சு வச்சு என்ன பண்ண போகிறோம், அந்த இடத்துல போய் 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 சரி நம்ம இந்த வேலையில நம்ம செஞ்சிடலாம், முழுக்க முழுக்க இறங்கிடலாம், மற்றவங்களுக்கு எதனா ஒன்றுனா நம்ம போகலாம் அப்படின்னு ஒரு ரொம்ப இறக்க குணம் வந்தது. ரொம்ப மனசில் யாராவது ஒருத்தவங்க ரோட்டு ஓரமாக போனால் கூட நின்று அவங்களுக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு அவங்கள ஹோமில் இட்டு போய் சேர்த்து விடுவேன். அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு ஒரு போன வாரம் போன மாதம் இந்த இடத்துல காயமாக இது என்னது என்ன நோய் அது, கேன்சர் நோய் ஃபுல்லாக அரிச்சு ஒரே ப்ளட்டு. போலீஸ் சொன்னாங்க, ரோஜாம்மா ரோஜாம்மான்னு எனக்கு 2 வாட்டி ஃபோன் பண்ணாங்க. 2 வாட்டி ஆட்டோ எடுத்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ஜான் அண்ணன் இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஆட்டோவில் அவர் வந்து ஃப்ரீயாகவே வருவார். நம்ம கூப்பிட்டா உடனே கூட பிறந்தா தான் அண்ணன் இல்லை என் தங்கச்சிம்மான்னு சொல்லுவார். அவர் என்ன பண்ணுவார், வந்து என்னை நான் எங்கே கூப்பிட்டாலும் வருவார். வந்து அங்கே போயிட்டு 2 நாளாக அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு, ஆனால் அவர் வரவே இல்லை. அப்புறம் விடிய காத்தாலே வந்துட்டாங்கன்னாங்க. விடிய காத்தால ஒரு 6:30 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க போலீஸ், ரோஜாம்மா இப்போ வந்துட்டார் அவர், நீங்கள் அவரை போய் பாருங்கன்ட்டு சொன்னாங்க. படுத்துட்டு இருந்தார். நான் என்ன சொன்னேன், நான் எதுவுமே எடுக்காமல் வந்துட்டேன் நான் ஜானண்ணே, நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. சொல்லுமாண்ணா, ஒரு சிசரு ஒரு லுங்கி உங்களது இருந்தால் எடுத்துக்கிட்டு உடனடியாக நீங்கள் வந்துடுங்கண்ணா. அவரும் அதே மாதிரியே லுங்கி அவர் போடுறது என்னென்ன இருக்குதோ எடுத்துக்கிட்டு சிசர் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை கட் பண்ணி போட்ட உடனே அப்படி ஒரு நாத்தம், வெறும் இவ்வளோ இவ்வளோ பெரிய புழு.
அந்த வழியாக நிண்டி அப்படியே கொட்டுது. போலீஸெல்லாம் எட்ட போயிட்டாங்க. நான் மட்டும் வாங்க சார் ஒரு ஆள் வாங்க அப்படி சொல்லி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அடுத்தது ஆம்புலன்ஸ் வர சொல்லி, அடுத்தது எங்கள் குரூப்பு காவல்காரங்க குரூப்பில் போட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லி, செந்தில்னு ஒரு தம்பி இருக்கிறான் புள்ள. அவன் என்ன பண்ணான், எனக்கு எப்படியும் வந்து ஒரு 300 பசங்க கிட்ட இருக்கிறாங்க. அம்மா தான் கூப்பிடுவாங்க என்ன, அம்மா செந்தில், அப்புறம் வந்து அருள்ராஜ், எல்லாருமே அம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க எல்லாருமே பிள்ளைங்களாம். அவங்க உடனே வண்டி எடுத்துகிட்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டு பார்த்துட்டு அவருக்கு ஹோமில் விட்டுட்டு இப்போ கூட ட்ரீட்மெண்ட்டு பார்த்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறாரோ ஒரு நல்ல இடத்துல ஒரு கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கேற்ற மருந்து, அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அவர் சாவ தான் போகிறாரு. கேன்சர் நோய் இந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது, இதுலேருந்து இது வரலையும் இருக்குது. அப்படி இருக்கிற மனுஷன் வந்து எப்படியும் உயிரோடு இருக்க முடியாது. அரைச்சிடுச்சு அது. அதை அப்பயே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்திருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுறதுனால வெளியில் வந்ததுனால இப்படி ஆகிட்டார். ஏதோ ஆந்திராக்காரு, தமிழ் கூட அவருக்கு தெரியல. அப்புறமேட்டு ஆந்திராவில் பையன் வந்து பேசினோடனே அவங்க அப்புறம் பேசிட்டு அப்புறம் இட்டுட்டு போய் விட்டாங்க. இது அன்னைக்கு போலீஸே என்னை கூப்பிடுவாங்க. எந்த ஒரு விஷயம் யாராவது ஒரு லேடிஸ் வந்து ரோட்டு ஓரமாக போயிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லாமல் போயிடுவாங்க. போலீஸ் தகவல் கொடுப்பாங்க, ரோஜாம்மா இது மாதிரி ஃபோன் பண்ணுவாங்க. உடனடியாக அது எந்த டைம் அது எது அதெல்லாம் நான் பார்க்கறதில்ல, உடனே நான் கிளம்பி போயிடுவேன். போயிட்டு அவங்களுக்கு ஒரு இடத்துல ஹோம் ரெடி பண்ணி சேர்த்து விட்ருவேன். நம்ம மனுஷனாக பிறந்து என்னத்தை சாதிக்க போகிறோம், எதனா ஒன்று செஞ்சுட்டு போவோம். இப்போ நானே போயிட்டா கூட இந்த உலகத்தை விட்டு போயிட்டுனா என்னை பற்றி நினைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க. ரோஜான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, நான் அந்த பேர் அழியாது, நான் செஞ்ச சேவை அழியாது. பணம் சம்பாதிச்சு வச்சுட்டு போனேன்னா என்ன, இந்த பணம் நீ எடுத்துக்கலாமா, நான் எடுத்துக்கலாமா, அவங்க எடுத்துக்கலாமா, பணத்துக்கு தான் சொத்துக்கு தான் பிரச்சனை. இப்போ வந்து நம்ம சேவை பண்ணிட்டு போகிறோம், உலகமே பேசும். மக்கள் எல்லாம் அவன் ரோஜான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இந்நேரம் இந்த பணம் கிடக்குது, இவங்க இருந்தால் என்னால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எத்தனை மணியாக இருந்தாலும் அந்த இடத்துல போய் எடுப்பேன் நான். எடுத்துகிட்டு போயிடுவேன். எடுத்துகிட்டு போயிட்டு வண்டி வர வச்சு உடனே தூக்கிட்டு போய் உடனே ஆள் இருந்தால் நான் செய்ய முடியலன்னா நானே செஞ்சிடுறது. சர்டிஃபிகேட் வாங்கி அது பண்ணி இது பண்ணி டக்கு டக்குன்னு அடக்கம் பண்ணிடுறது. இது வந்து பெரிய எனக்கு விருது கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் இல்லை, ஆத்மா திருப்தியாக செய்கிறது. நான் மனசால் செய்கிறேன், சும்மா வேண்டா வெறுப்புக்கு செய்கிறதெல்லாம் கிடையாது. சாப்பிடக்கூட முடியாது இந்த பாடி எடுக்க போயிட்டா. ஒரு நாள் ஃபுல்லும் சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் வீட்டில் வந்து சாப்பிடுவேன். என்ன ஒன்று அங்கங்கே போனால் டீ சாப்பிடுவேன், பிளாக் டீ, லெமன் டீ, இது தான் சாப்பிடுவேன். ஆக மொத்தத்தில் ஏன்னா நம்ம சர்வீஸ் வந்து இப்படி ஆயிடுச்சு. நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்காக ஒரு உதவி பண்ணணும். ஆனால் எனக்கு எல்லா போலீஸும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படின்னா ரோஜா அம்மா வராங்க, நல்லது தான் பண்ணுவாங்க. எனக்கு கூட வந்து என்னை வந்து அம்மாவாக கூடுவாங்க, என்னை அக்கா தங்கச்சியாக தான் நினைப்பாங்க போலீஸ்காரங்க. இதுவரையிலும் எந்த காவல்துறை லேடிஸ் போலீஸாக இருக்கட்டும், ஜென்ட்ஸ் போலீஸாக இருக்கட்டும், என்னை தப்பாகவே நினச்சதில்லை. போலீஸ் கூட போனால் உடனே உலகத்தில் என்ன சொல்லுவாங்க, போலீஸ் கூட போகிறாங்க தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் வந்து போலீஸ்கிட்ட பழகி பார்த்தா தான் அதோட மனசு என்னன்னு தெரியும். நான் இன்றைக்கி காலைல ஒரு போலீஸ் கூட போனேன், சாயந்தரம் பாடி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு போலீஸ் இட்டு வந்துட்டாங்க. அவங்கள மாதிரி மனசு யாருக்குமே கிடையாது.
என்கிட்ட பழகிற போலீஸ் எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுறாங்க. இது வரையும் நான் வந்து நீ வானா ரோஜாம்மா, நீ வந்து தனியாக வரவானா, நாங்கள் வந்து கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த ஸ்டேஷனில் போயிட்டாவது வண்டி இல்லைன்னா டூ வீலர் ஓட்டுவேன். டூ வீலர்னால் ரோஜாம்மா இந்த மாதிரி நான் வீட்டுக்கு போனோம், இருமா நான் ஆள் அனுப்புகிறேன். பெசல் நகரில் டிப்போக்கிட்ட இன்ஸ்பெக்டர் எனக்கு நடப்பயணம் இருந்தது கோயில். நடந்து போயிட்டு வரும்போது ரோஜா நடந்து வந்துச்சு. திருப்பி வண்டியில் இட்டுட்டு போய் ஒரு எஸ்ஏவை அனுப்பி என்னை இட்டு வந்து வீட்டில் விட்டு போனாங்க. ஏன்னா நம்ம செய்கிற சேவை அப்படி, நம்ம நடக்கிற விதம் அப்படி. அதுதான் இந்த நாள் வரலையும் ரோஜானாவே ஒரு உயர்ந்த பேர். ரோஜா அம்மா தான் சொல்லுவாங்க.
இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு நபரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டீங்க. இப்போ அவர் கூட துணைக்கு ஒரு ஆள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
இது வந்து கூட இருக்கிறது இல்லைம்மா, போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஹோமில் விட்டுருவாங்க. ஹோம்லேருந்து ஒரு ஆள் வாலண்டியர்ஸ் போயிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் அந்த கட்டு ட்ரெஸ்ஸிஞ்சு இந்த டேப்லெட்டு கிப்லெட்டு எல்லாமே போட்டு விட்டு இட்டு வந்து வீட்டில் திருப்பி விட்டுருவோம். வீடு மாதிரி அது. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, வீட்டுக்கு வர்றது. திடீர்னு இறந்துட்டா கவர்மெண்ட்டில் மெசேஜ் கொடுத்துருவோம். அவங்கள வந்து எடுக்க சொன்னாங்க, நாங்கள் போய் எடுத்துருவோம், அவ்வளோதான்.
இது வரைக்கும் நீங்க எத்தனையோ பிணங்களை வந்து அடக்கம் பண்ணியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா தகனம் பண்ணியிருப்பீங்க. இதுல இந்த பணத்தை அடக்கம் பண்ணப்போ நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஏதாவது தருணங்கள் இருக்கா?
இருக்குது. இந்த கொரோனா பாடி அடக்கம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுடுகாடே கிடைக்காது. எங்கே தூக்கிட்டு போகிறது, என்ன பண்ணுறது, ஒரே குழம்பி போய் உட்காந்துடலாம். என்னடா சுடுகாடு கிடைக்கலையே, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம ஏன் இதை எடுத்தோன்னு கூட தோணும். அப்புறமேட்டு நினைப்பேன், அங்கே போடு சுடுகாட்டுக்கு, அப்புறமே அங்கே போ, இங்கே போ, இங்கே போ, அங்கே போன்னு தேடி தேடி கிருஷ்ணாப்பட்டில் ஒரு வாட்டி கேட்டால், அக்கா ரொம்பிடுச்சுக்கா, இல்லைக்கா இன்றைக்கி 24 கேஸ் வருதுக்கா, 20 கேஸ் வருதுக்கான்றுவாங்க. ராயப்பேட்டை அவங்க கிருஷ்ணாப்பட்டில் ஒரு நம்பர் கேட்டால் கொடுப்பாங்க. சுடுகாட்டு நம்பர் இருந்தால் கொடுப்பா, நான் போயிட்டு கேட்குறேன் அப்படின்ட்டா அவங்க ஒரு நம்பர். அங்கே போனால் ஏக்கா ஃபுல்லுக்கா வராதிங்க, அப்படியே ஒரு மாதிரி அலட்சியமாக பேசுவாங்க. இந்த அலட்சியமாக பேசுறது என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே ஒரு ரொம்ப நாள் அழுது கூட போயிருக்கிறேன். என்னடா இது, இதை வச்சுன்னு என்ன பண்ண போகிறோம், இன்னும் அப்புறம் புதைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கெங்கேயோ போய் காலில் கையில் உழுந்து அப்புறம் புதைச்சிடுவேன். ரொம்ப கஷ்டப்பட்டு புதைக்கணும். இதெல்லாம் செஞ்சுருக்குறோம். அது மாதிரி வந்துட்டு பள்ளம் நோண்டுவேன். பள்ளம் நோண்ட ஆள் இல்லைன்னா கொடுங்கப்பா ஒரு மம்டியை கொடுங்க, நீங்கள் அந்த பக்கம் நோண்டுங்க, நான் இந்த பக்கம் நோண்டுறேன், நோண்டி கட கடன்னு நோண்டுவோம். நோண்டினா தானே ஆழமாக புதைய முடியும் அப்படின்ட்டு நோண்டிட்டு அது மாதிரி மூடுவேன். பள்ளத்தை நோண்டிட்டு திருப்பியும் மூடிடுவேன். மூடுறது வந்துட்டு மூடிட்டு அதுக்கு வந்து பால் ஊற்றி மாலை போட்டு பாலை ஊற்றி கற்பூரம் கொளுத்தி, யாரோ நீங்கள் எப்படி வந்தீங்களோ எது வந்தீங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் நல்ல மாதிரி போங்கன்னு சாமி கும்பிட்டு அனுப்புவேன்.
இப்போ ஒரு சடலத்தை நீங்க அடக்கம் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுக்கிறதுல இருந்து அடக்கம் செய்யற வரைக்கும் என்ன செலவாகும்?
எப்படி பார்த்தாலும் கம்மியாக தான் ஒரு 3500 ரூபாக்குள்ளே ஆகும். 3000 ரூபா 3500 ரூபாக்குள்ளே ஆகும். சுடுகாட்டுக்கு, அந்த நோண்டுறவங்களுக்கு, அந்த வண்டிக்காரவங்களுக்கு, அடுத்து வந்து மார்ச்சரி உள்ள இருக்கிறவங்களுக்கு, தூக்கி வைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு 3500 ரூபா 3000 ரூபாக்குள்ள ஆகும்.
கம்மியாக, ரொம்ப கம்மியாக பண்ணி பார்த்தோன்னா 3000 ரூபா ஆகிடும்.
இப்போ ஒரு சடலத்தை அடக்கம் பண்றீங்க அப்படின்னா ஏதாவது பணம் வாங்குவீங்களா?
என்னோடய ஃப்ரெண்டு கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்டு இந்த ஒரு வருஷம் போன கொரோனாவுக்கு எனக்கு அவங்க வந்து அடையாறில் இருக்கிறாங்க, ஜானகி ராம்குமார், அவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சுதாகர்னு இருக்கிறாங்க ஒருத்தவங்க, அவங்களும் கொடுப்பாங்க. ஜானகி ராம்குமார் எப்போ கேட்டாலும் எனக்கு சரிம்மா, எனக்கு இது மாதிரி நிறையா பாடி வருது, எனக்கு 4-10 பாடி வரும் ஒரு ஒரு டைம். அந்த 10 பாடி வரும்போது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். திடீர்னு அவங்க சொல்லிடுவாங்க, நைட்லாம் தூங்க முடியாது. நாளைக்கு பாடி எடுக்கிறோன்னா இன்றைக்கி சொல்லிடுவாங்கம்மா, இத்தனை பாடி இருக்குமா எடுக்கணுமா அப்படி சொல்லும் போது எல்லோரும் ஒன்றாவே சொல்லுவாங்க. இப்போ 4 ஸ்டேஷன்னா 4 ஸ்டேஷன் 2 3 இப்படி இருக்கும் போது எல்லாம் ஒன்றா சொல்ல 10 பாடி ஆகிடும். இது என்ன சுடுகாட்டில் எந்த சமயத்துலேயும் அந்த வேலை பார்க்குறாங்களோ அவங்களாம் கம்மி பண்ணவே மாட்டாங்க, கரெக்டாக வாங்குவாங்க. நானும் சொல்லுவேன், என்னடாப்பா இது நம்ம செய்கிறது ஒரு அனாதை பணம், இது கொஞ்சம் இது பண்ண மாட்றா, மனசாட்சி கூட இல்லாமல் அந்த சின்ன சின்ன பசங்களாம் ஒரு மாதிரி இதுவாக பேசுங்க, கோவம் வர மாதிரி பேசுங்க. எப்படின்னா, என்னம்மா நீங்கள் கொடுக்க மாட்டீங்களே, நீங்கள் இது பண்ண மாட்டீங்களே அப்படின்னுவாங்க. நான் சொன்னேன், எப்படிலாம் கோவமாக பேசாதீங்கப்பா, இன்றைக்கி இந்த காசை வாங்கிக்கோ, நாளைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தருவேன் அக்கா, நீங்கள் கோவப்படுறீங்க, அன்பாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு அதோட வருவேன். வரும்போது என்ன சொல்லுவாங்க, இவங்க எடுத்துகிட்டு வந்தால் கம்மியாக தான் தருவாங்க அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம செய்கிறது வந்து மனசால் ஆகப்பட்டு தான் நம்ம செய்கிறோம். இவங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, நம்ம யாருக்கோ செத்ததுக்கு இங்கே வந்து பால் ஊற்றி சாமி கும்பிட்டுட்டு மாலை வாங்கிட்டு வந்து, மாலை இந்த நம்ம வீட்டில் எப்படி செய்வாங்களோ அது மாதிரி பால் ஊற்றி கற்பூரம் கொளுத்தி பள்ளம் நோண்டுறதுக்கு டக்கு டக்குன்னு நோண்டி கடாசிடுவேன். அது மாதிரி வந்து மூடிடுவேன். அதே மாதிரியே மூடி சமம் பண்ணி விட்டுருவேன். நான் எல்லாமே நானே செய்வேன். செய்கிறதுக்கு அவங்க நோண்டுறதுக்கு லேட்டாகிடும். லேட்டானோடனே சரி நம்மளே செய்யலாம், செஞ்சு அதோட முடிச்சுட்டு, ஏன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமே, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் அப்புறம் கிளம்பி வருவேன்.
இப்போ அனாதை பணங்கள்னு நீங்க எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறீங்க?
இது வந்து நான் கண்டுபிடிக்கிறது இல்லை, இது வந்து காவல்துறை தான் கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ்காரங்க ஒரு 40 நாள் ஆனால் எடுத்துடணும் பாடி. இப்போலாம் வந்து 10-15 நாளில் எடுக்க சொல்லிட்டாங்க. 40 நாள் ஆயிடுச்சுன்னா 41 நாள் பாடி எடுத்துடணும். இது வந்து நான் வந்து கண்டுபிடிக்கிறது கிடையாது. நான் வந்து போலீஸ்காரங்க சொன்னால் நான் எடுக்கிறது. போலீஸ் தகவல் கொடுத்து தான் நம்ம போகிறது, நம்மளே ஓனாக போகிறது கிடையாது.
இப்போ ஒருவேளை ரோட்டோரத்துல இருக்காங்க, திடீர்னு ஒரு நபர் செத்து கிடக்குறாங்க, நீங்க பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் போலீஸ்க்கு தகவல் கொடுப்பேன், போலீஸ் காவல்துறைக்கு தகவல் கொடுப்பேன். அவங்க உடனே வண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மச்சான் அடையாளம் எல்லாம் போட்டு எடுத்து அந்த ஸ்டேஷன் ஸ்டேஷனாக ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டாங்கன்னா யாருன்னா ஆள் காணா போனால் இருக்கலாம், எதனா ஒன்று பண்ணியிருக்கலாம், வந்து தேடி வருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட ஃபோட்டோ எல்லா நெட்டுக்கு ஃபோட்டோவை பிடிச்சிட்டு ஒட்டிடுவாங்க. எல்லா ஸ்டேஷனும் ஒட்டிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டுபிடிச்சா வந்து எடுப்பாங்க. அப்படி இல்லையா 40 நாள் 41 நாள் ரோஜா வந்து எடுத்துடும்.